இந்த பூரி வந்து நம்ம பொறுமையா வந்து சாப்பிடணும், இல்ல அப்படின்னா வாய்க்கு போறதுக்கு முன்னாடி தரைக்கு போயிடும். இப்ப ரெண்டு கிலோ மாவை வந்து நம்ம எவ்வளவு நேரத்துல உருட்டி முடிக்கிறோன்றதுதான் செம பெரிய டாஸ்கே. அப்படியே மலை குவியல் மாதிரி எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு பாருங்களேன். அப்படியே hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்லயும் தீபாவளி எப்ப வரும் எப்ப வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு வழியா தீபாவளி வந்துடுச்சு. இன்னைக்கு வந்து நம்ம தீபாவளி பலகாரம் வந்து செய்ய போறோம். கரெக்டா டைம் வந்து இப்ப வந்து பதினொன்னு ஆகுது. காலையில நம்ம அஞ்சரைக்கெல்லாம் வந்து எழுந்து மாவை பிசைஞ்சு வச்சாச்சு. இந்த டிஷ்ல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, நைன்டீன் பிப்டிஸ்ல எங்க பாட்டி வந்து சிங்கப்பூர்ல இருந்தப்ப இந்த டிஷ் வந்து ரொம்பவே ஃபேமஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வருஷா வருஷம் எங்க வீட்டுல தவறாம எந்த பலகாரம் இருக்கோ இல்லையோ இந்த பூரி லட்டு கண்டிப்பா எங்க வீட்டுல இருக்கும். எங்க ஃபேமிலியில இருக்க எல்லா சரௌண்டிங்ல இருக்க எல்லாருக்குமே வந்து இந்த பூரி லட்டு எப்ப நாங்க கொடுப்போம்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரா வாயில வச்சு கரையக்கூடிய அளவுக்கு நமக்கு சூப்பரான பூரி லட்டு இது. இது வந்து எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம மூணு கிலோ வந்து மைதா மாவு எடுத்திருக்கோம். இந்த மூணு கிலோ மைதா மாவை நல்லா சலிச்சு சாஃப்டாக எடுத்துக்கலாம் நம்ம.
இப்போ பாருங்க, நம்ம அழகாக வந்து ஃபஸ்ட்டு ட்ரிப்பு மாவு வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ அடுத்த ட்ரிப்புக்கு மாவு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. உப்பு வந்து எந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு வந்து மாவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவு பாருங்க எந்த அளவுக்கு வந்து ஸ்டிக்கியாக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வந்து நல்லா ஊற விட்டதுக்கப்புறம் பாருங்க மாவு வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்றது. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. காலையில் விடிய காத்தால எழுந்து நம்ம வந்து தீபாவளிக்காக பலகாரம் வந்து செய்யறதுக்கு வந்து சுறுசுறுப்பாக அம்மா வந்து ரொம்ப ஆக்டிவாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மம்மி ஹாய் சொல் மம்மி. மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் நம்ம இதை ஊற விட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்ப மாவு வந்து நம்ம காலையிலே ஆறு மணிக்கெல்லாம் வந்து நம்ம மாவு பிசைஞ்சிருக்கிறத பாத்திருப்பீங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் மாவு ஊறதுக்கு அப்புறம் நல்லா சாஃப்டா வந்திருக்கு. மாவு புளிச்சு நல்லா சாஃப்டா வந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே இந்த மாதிரி சின்ன சின்னதா நம்ம வந்து பாலா உருட்டி வச்சுக்கணும். உருட்டி வச்சு நம்ம திரட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்ப ரெண்டு கிலோ மாவை வந்து நம்ம எவ்வளவு நேரத்துல உருட்டி முடிக்கிறோன்றதுதான் செம பெரிய டாஸ்கே. நம்ம இப்ப மாவை வந்து உருட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். மொத போனி என் கையால பண்றாங்க, எந்த எவ்வளவு நேரத்துல முடிக்கிறோன்றத பாப்போம் நம்ம. இது வந்து மாவை வந்து ரொம்பவே நைஸா உருட்டணும். பாருங்க, அஞ்சு மணி நேரம் ஊறதுக்கு அப்புறம் எவ்வளவு அழகா வந்து உருட்ட சாஃப்டா வருதுன்றத இப்ப பாருங்க. நம்ம வந்து மாவை வந்து உருட்டி எடுத்தாச்சு. எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க. அப்படியே வந்து அப்பளத்தை விட நல்லா மெலிசா வந்து பார்க்க கண்ணாடி பதத்துல அப்படி இருக்கணும். இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னாதான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா சீக்கிரமா வந்து காஞ்சி வரும்.
இப்போ வந்து கரெக்டாக டைம் வந்து லெவன் ஓ கிளாக் ஆகுது. இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நமக்கு வந்து அக்கா வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. நாங்கள் எப்பயுமே இதை செய்யக்குள்ளே வந்து ஃபேமிலியாக தான் வந்து இந்த பூரி லட்டு வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வந்து டே ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து இந்த ப்ராசஸ் வந்து போயிட்டே இருக்கும்.
ஒரு பக்கம் வந்து லஞ்ச் வந்து நமக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. லஞ்ச் வந்து அம்மா செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நானும் அக்கா வந்து மாவு திரட்ட ஆரம்பிச்சிட்டோம். பார்ப்போம் இந்த ரெண்டு கிலோ மாவு வந்து நம்ம எவ்வளோ நேரத்தில் கம்ப்ளீட் பண்ணலான்றது. இப்போ கரெக்டாக ஷார்ப்பாக வந்து லெவன் ஓ கிளாக் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் வந்து சீக்கிரமாக உருட்டி முடிக்கணும். இப்போ எனக்கும் அக்காவுக்கும் ஒரு செம பெரிய டாஸ்க் வந்து இருக்குது. ஆளுக்கு வந்து ஒரு ஒரு கிலோவாக வந்து நாங்கள் பிரிச்சுக்க போகிறோம். யார் எவ்வளோ நேரத்தில் சீக்கிரமாக முடிக்கிறோன்றதான் பெரிய டாஸ்கே இங்கே. பார்ப்போம் யார் வந்து இந்த டாஸ்கில் வந்து ஜெயிக்கிறான்றது. என்ன தேவி அக்கா பார்த்துலாமா? வாங்க இப்போ நம்ம களத்தில் இறங்கலாம்.
அடடாடடா, சூப்பரா வந்து நமக்கு வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. நம்ம அம்மாவும் சமையலை முடிச்சுட்டு வந்துட்டாங்க. பரபரப்பா வேலை நடக்குது. கரெக்டா டைம் வந்து twelve o'clock twelve fifteen ஆக போகுது. பாருங்க, இது வரைக்கும் நம்ம வந்து எவ்வளவு உருட்டி இருக்கோன்றத பாக்க இங்க பாருங்க. இப்ப வந்து நம்ம வந்து பேப்பர்ல வந்து நியூஸ் பேப்பர்ல வந்து போட்டிருக்கோம். அப்பதான் வந்து இந்த ஈரப்பதத்துல வந்து நியூஸ் பேப்பர் இழுக்கும். இங்க பாருங்க, இப்ப எவ்வளவு வந்து சாஃப்டா வந்து எந்த அளவுக்கு நைஸா வந்து நமக்கு உருட்டி இருக்கோன்றது. இது எல்லாமே நம்ம வந்து லெவன் ஓ கிளாக் வந்து உருட்டுந்து. இப்ப பாருங்க, இது எல்லாமே ஓரளவுக்கு வந்து வறண்டு நல்லா வந்து அப்பள பதத்துக்கு வரணும். அப்பளம் வந்து எப்படி காஞ்சதுன்னா எப்படி இருக்குமோ அந்த அந்த பதத்துக்கு வரணும். நல்லா ரொம்பவே பரபரப்பா வந்து நமக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. டைம் வந்து இப்ப வந்து ஆல்மோஸ்ட் வந்து டைம் த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு. லஞ்ச் முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். லெவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணோம் நம்ம. இப்போ கரெக்டா வந்து த்ரீ தேர்ட்டி ஆகுது. இங்க பாருங்க, இப்ப வந்து காலையில உருட்டின மாவு இது எல்லாமே. இது பாருங்க, நமக்கு நல்லா வந்து அப்பள பதத்துக்கு வந்துடுச்சு. நல்லாவே காஞ்சி இந்த மாதிரி டபுள் சைடு வந்து நம்ம வந்து திருப்பி போட்டு அப்பள பதத்துக்கு எடுத்துக்கலாம். இது நம்ம போடக்குள்ளேயே என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சுருக்கம்லாம் இல்லாத அளவுக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து நல்லா நைஸா வரும் உருண்டை. பாருங்க, ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே வந்து காஞ்சிடுச்சு. இது வந்து ஓவர் நைட் ஃபுல்லா வந்து நம்ம வந்து உணர விடணும். மம்மி, இப்ப நம்ம வந்து பூரி லட்டு செய்யறோம் சரியா? இந்த ப்ராசஸ் வந்து உனக்கு வந்து யார் கத்து கொடுத்தா? எவ்வளவு நாளா வந்து இந்த ப்ராசஸ் வந்து நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க?
இது வந்து ஆயா கற்றுக் கொடுத்தாங்க, எங்கள் மாமியார். எங்கள் மாமியார் கற்றுக் கொடுத்தாங்கன்னா, எங்கள் மாமியார் சிங்கப்பூரில் இருந்தாங்க.
ஓகே
குறைஞ்சது ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே அவங்க அங்கே இருந்தாங்க. அப்பயே அவங்க இதை செய்ய ஆரம்பித்தாங்க. இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி நாற்பது வருஷத்துக்கு ஆகுது. இந்த நாற்பது வருஷமாக நான் வந்ததுலே இருந்து எங்கள் வீட்டில் தீபாவளி ஸ்பெஷல் இதுதான். இந்த பூரி லட்டு தான் எங்கள் வீட்டில் ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்க. யாருக்கு கொடுத்தாலும் இதை தான் அதிகமாக கேட்பாங்க. ஆனால் அதிகமாக எங்களால் செஞ்சு கொடுக்க முடியல. மூணு கிலோ மாவு போட்டோம், மூணு கிலோ மாவையே எங்களால் உருட்டி எடுக்க முடியல. இதுக்கே நாங்கள் மூணு பேர் உருட்டுறோம். இன்னும் அஞ்சு ஆயிடும் பழகுது இதை நாங்கள் முடிக்க.
ஓகே. காலையில பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். அஞ்சரை மணிக்கு மாவை பிசைஞ்சு முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு உருட்ட ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ டைம் வந்து பாத்தீங்கன்னா வந்து டைம் த்ரீ தேர்ட்டி ஆகுது. த்ரீ தேர்ட்டில இருந்து இன்னும் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் இன்னும் ஒர்க்க முடியல.
முடிக்கணும் முடிக்கணும்.
இப்ப கிட்டத்தட்ட வந்து நாற்பது வருஷமா வருஷம் வருஷம் வந்து தீபாவளிக்கு நம்ம வீட்டுல வந்து ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா இந்த பூரி லட்டு தான்.
இந்த இதுதான் தீபாவளி ஸ்பெஷல்னா இதுதான் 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 இதுதான்.
இந்த பலகாரம் வந்து இப்ப நார்மலா நம்ம வந்து முறுக்கு இதெல்லாம் செஞ்சோன்னா ஒன் வீக் மேக்ஸிமம் வச்சு சாப்பிடலாம். இப்ப இந்த பூரி லட்டு வந்து எவ்வளவு நாளைக்கு சாப்பிடலாம்?
இதுவும் இதுவும் ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும்.
ஒரு மாசம் வரைக்கும் சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நெய்யில் இதை பொரிச்சு எடுத்து இதை எவ்வளோ நெய் முந்திரி கொடுக்குறோமோ அவ்வளவும் இது ருசி தான். ஆனால் இதை வந்து இதை வந்து இப்போ உருட்டி போட்டுட்டோம்னா இது இந்த நைட்டு ஃபுல்லாக உணர்ந்துக்கிட்டு கிடக்கணும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நெய்யில தான் நம்ம பொரிக்கிறோம். ம்.
நல்லா உணர்ந்து அப்பளம் மாதிரி தூக்கிக்கிட்டு உணர்ந்து வந்த பிற்பாடு தான் இதை நாளைக்கு நாங்கள் எண்ணெய் சட்டி வச்சு அதில் நெய் ஊற்றி தான் பொரிப்போம்.
ஓகே.
நெய்யில் தான் இதை பொரிச்சே எடுக்கணும்.
ம்.
இதுக்கு இப்போ நான் ஒன்றரை கிலோ நெய் வாங்கி வச்சுருக்கிறேன்.
ம்.
மூணு கிலோ மாவுக்கு ஒன்றரை கிலோ நெய் வாங்கி வச்சுருக்கிறேன்.
ஓகே.
இந்த மூணு கிலோ மாவுக்கு மூணு கிலோ மூணு நாலு கிலோ சர்க்கரையாவது குறைஞ்சபட்சம் போடணும். அதுவே
ஆக மூணு கிலோ வந்து மைதா மாவுக்கு நாலு கிலோ சர்க்கரை, அது இல்லாம ஒன்றரை கேஜி வந்து நெய்.
நாலு கிலோ சர்க்கரையை அரைச்சி அரைச்சி சலிச்சு போடுவோம். அது ஸ்வீட்டு பத்துதா இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தால் தான் நல்லாவே இருக்கும்.
ஓகே. ஓகே.
நெய்க்கும் சுகருக்கும் இது நல்ல ருசி கொடுக்கறதே நெய்யும் சுகரும் தான் இதுக்கு.
இன்னைக்கு நம்ம மூணு கிலோ மைதா மாவு எடுத்து நேத்தியே உருட்டி வச்சாச்சு. இந்த மூணு கிலோ மைதா மாவுக்கு வந்து நம்ம வந்து நாலரை கிலோ சர்க்கரை எடுத்திருக்கோம். இப்ப இந்த சர்க்கரையை வந்து நல்லா வந்து நம்ம வந்து பவுடர் பண்ணி சலிச்சு எடுத்துக்கலாம். இப்ப நேத்தி நம்ம உருட்டி வச்ச மாவை பாருங்க, நல்லாவே வந்து நமக்கு வந்து காஞ்சி வந்துடுச்சு. இப்ப இது எல்லாத்தையுமே நம்ம நெய்யில போட்டு பொரிச்சு எடுக்கணும். பாருங்க, சூப்பரா வந்து அப்பள பதத்துக்கு வந்திருக்கு. எவ்வளவு அழகா வந்து காஞ்சி இருக்கு பாருங்க. இப்ப இது எல்லாத்தையுமே நம்ம நெய்யில போட்டு பொரிச்சு எடுக்கணும். நம்ம இப்ப ஒன்றரை கிலோ நெய் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இப்ப ஒன்றரை லிட்டர் வந்து நெய் வந்து எடுத்து நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டா டைம் வந்து எயிட் ஓ கிளாக் ஆகுது. இப்போ நம்ம காலையிலே வந்து வேலையை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சுட சுட வந்து நம்ம பிளாக் காஃபி குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்ப பாருங்க, நமக்கு வந்து நெய் வந்து நல்லா வந்து மெல்ட் ஆயிட்டு இருக்கு. நல்லா வந்து ஹீட் ஆன உடனே நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க ஓவர் நைட் ஃபுல்லா வந்து நம்ம வந்து காய வச்சோம். இப்ப இந்த மாவை எடுத்து நம்ம வந்து பூரி மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, அடடடடா சூப்பரா வந்து நம்ம பொரிச்சு எடுக்கிறோம். அப்படியே நெய் வாசனை வந்து கம கமக்குது. பூரியை வந்து நம்ம பொரிச்சு எடுக்கக்குள்ள வந்து லைட் ஒயிட் கலர்லயே நம்ம வந்து எடுத்துடணும். இது ஏன்னா ரொம்ப கலர் வந்துச்சு அப்படின்னா நம்ம பூரி லட்டு வந்து நமக்கு வந்து நல்லா கலர்ஃபுல்லா ஆயிடும். அடடடடா சூப்பரா வந்து நமக்கு வந்து அப்படியே வந்து ரொம்பவும் ஒயிட் கலர் இல்லாம ரொம்பவும் கோல்டன் பிரவுன் இல்லாம இந்த மாதிரி கலர்ல வந்து நம்ம பூரியை வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இப்ப பாருங்களேன், அப்படியே மலை குவியல் மாதிரி எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு பாருங்களேன். அப்படியே நெய்யோட வாசனை வந்து இந்த பூரியில வந்து அப்படி மணம் மணக்குது. பார்க்கவே ரொம்ப டெம்ட் ஆகுது சாப்பிடுறதுக்கு. இப்ப வந்து நம்ம வந்து உலக்கைய வச்சு இப்ப வந்து குத்து இதை வந்து உடைச்சு எடுத்துக்கலாம். இப்ப வந்து நமக்கு அடி கனமான பாத்திரத்துல நம்ம எடுத்திருக்கோம். அந்த காலத்துல வந்து எங்க பாட்டி பாத்தீங்கன்னா உரல்ல வச்சு இடிப்பாங்க. இப்ப நம்ம கிட்ட உரல் இல்லாத காரணத்தினால நம்ம வந்து அடி கனமா இருக்க பாத்திரத்தை எடுத்திருக்கோம். இப்ப இதை வந்து நம்ம வந்து பொடி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் எப்படி அழகா வந்து நம்ம வந்து சின்ன சின்ன பீஸா எடுத்திருக்கோம். இதை நல்லா வந்து இன்னும் வந்து நைஸா நம்ம வந்து உரல்ல வந்து குத்தி எடுத்துக்கலாம் உலக்கையில. இப்ப இதை நல்லா வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கணும். ஆஹா, பார்க்கவே வந்து அப்படியே செம்ம கலர்ஃபுல்லா வந்து பயங்கரமா இருக்கு. எப்ப வந்து பூரி லட்டு வந்து ரெடி ஆகும் அப்படின்னு இருக்கு. எனக்கு வந்து முன்ன பின்ன வந்து உரல்ல இப்படி உலக்கைய வச்சு இது இடிச்சுலாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இப்ப வந்து நான் வந்து உலக்கைய வச்சு இடிக்கிறேன். நம்ம ட்ரெடிஷ்னல் முறையில வந்து செஞ்சு நம்ம சாப்பிட்றதுல வந்து அப்படி வந்து ஒரு சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பாரம்பரியமான முறையை வந்து கத்துக்கிறோம் நம்ம முன்னோர்கள் கிட்ட இருந்து. அப்புறம் இப்ப வந்து எங்க அம்மா வந்து எனக்கு வந்து எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க எப்படி செய்யறதுன்றத. சில பல சீக்ரெட்ஸ் எல்லாம் வந்து இந்த பூரி லட்டுல வந்து எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வியூவர்ஸ்க்கும் இந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் வந்து சொல்லி கொடுக்கறதுல ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. இப்ப பாருங்க, நம்ம வந்து உலக்கையால வந்து இடிச்சு எடுத்தது இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்ப இதை என்ன பண்ண போறோம்னா நல்லா பவுடர் பண்றதுக்காக நம்ம மிக்சியில போட்டு எடுத்துக்கலாம். இன்னும் நம்ம நல்லா சாஃப்டா உலக்கையால இடிக்கலாம். அந்த காலத்துல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உலக்கையால இடிச்சு சாஃப்டா வந்து கொண்டு வருவாங்க. நம்மளால அந்த அளவுக்கு பண்ண முடியலன்றதுனால இந்த பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம மிக்சியில போட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம மிக்சியில போட்டு ஓட்டி எடுத்ததை ஒரு பக்கம் வந்து நம்ம வந்து பவுடர் சுகரை வந்து பவுடர் பண்ணி வச்சிருக்கோம். பாத்தீங்கன்னா தெரியும், சுகர் வந்து நல்லா சாஃப்டான பதத்துக்கு வந்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்து சலிச்சு வச்சுக்கிட்டாச்சு. இப்ப இந்த சுகர் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கோ அந்த சாஃப்ட்னஸ் வர்ற அளவுக்கு நமக்கு வந்து இந்த உருட்டி வச்சு பொரிச்ச பூரி மாவை வந்து நம்ம வந்து சாஃப்டா அரைச்சு எடுத்துக்கணும். அப்பதான் நம்ம வந்து நெய் ஊத்தி உருண்டை பிடிக்கக்குள்ள கரெக்டான கன்சிஸ்டன்சில உருண்டை உடையாத அளவுக்கு பதத்துக்கு வரும் நமக்கு. இப்ப இருக்கக்கூடிய எல்லா மாவையுமே இந்த மாதிரி உடைச்சு வச்சிருக்கிறத இதை நல்லா நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நம்ம வந்து முந்திரி வந்து நல்லா வந்து சின்ன சின்னதா பொடிஸ் பொடிசா நம்ம வந்து நுணுக்கி வச்சிருக்கோம். இதை நல்லா வந்து நெய்யில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இன்னைக்கு பார்த்தோம்னா இருநூறு கிராம் முந்திரி வந்து எடுத்திருக்கோம். முந்திரி வந்து நல்லா வந்து பொடிஸ் பொடிசா இருந்தது அப்படின்னாதான் நமக்கு வந்து லட்டுல வந்து நல்லா வந்து உடையாம வரும். ஒவ்வொரு பைட்லயுமே நமக்கு வந்து முந்திரி சாப்பிடக்குள்ள நமக்கு இன்னும் டேஸ்ட் அதிகரிச்சு கொடுக்கும். வந்து நம்ம வந்து பவுடர் பண்ணதுக்கு அப்புறமா வறுத்து வச்சிருக்க முந்திரியை வந்து இதுல சேர்த்துக்கலாம்.
நெக்ஸ்ட் ஏலக்காய்.
அடுத்தது கொஞ்சமா வந்து ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்க சுகரை வந்து இதுல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப நெய்யை நல்லா நம்ம வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். அந்த நெய்யை வந்து இது பிணையறதுக்காக நம்ம ஊத்திக்கலாம். இப்ப இது எல்லாத்தையுமே நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்படியே அந்த நெய் மணம் வந்து சூப்பரா இருக்கு.
கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது வருஷமா வருட வருடம் எங்க வீட்டுல வந்து ஸ்பெஷலான லட்டு இது. இது வந்து எங்க பாட்டி வந்து சிங்கப்பூர்ல இருக்க அப்பயே வந்து இந்த ரெசிபி அப்பையில இருந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. முக்கியமா எங்க அப்பாவோட ஃபேவரட் ஸ்வீட் இது. ஒரு வழியா நம்ம வந்து லட்டு வந்து செஞ்சு முடிச்சாச்சு. வாங்க எப்படி இருக்குன்றத இந்த லட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம். இந்த லட்டுக்காக டூ டேஸா நம்ம வெயிட் பண்ணி ரொம்ப ஈகரா இருக்கு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த பூரி வந்து நம்ம பொறுமையா வந்து சாப்பிடணும். இல்ல அப்படின்னா வாய்க்கு போறதுக்கு முன்னாடி தரைக்கு போயிடும். அதனால பொறுமையா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத சொல்றேன். ஸ்வீட் எல்லாமே கரெக்டா இருக்கு. ரொம்பவே சூப்பரான ரேஷியோல ரொம்ப எம்மியா டேஸ்டியா இருக்கு. நீங்களும் உங்க வீட்டுல மறக்காம ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்க வீட்டுல ஃபர்ஸ்ட் பலகாரம் வந்து செஞ்சாச்சு. எங்க வீட்லயும் தீபாவளி வந்துடுச்சு. உங்க வீட்லயும் வந்துடுச்சா?